அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு தூங்குறீங்களா? முடிச்சிட்டு இருக்கீங்களா தூங்குறீங்களா?
நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க,
இப்போ தொழுவ போகிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்போது இன்ஷா அல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நினைவின் காரணமாக கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசலுக்கு நாம் செல்ல இருக்கின்றோம். இந்த தாயிஃப் நகரத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ரொம்பவும் கஷ்டம் கொடுத்ததின் காரணமாக, ஈமான் கொள்ளாத மக்கள் இருந்ததின் காரணமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப் நகரத்திலாவது இந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற அழைப்பு பணியை செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே வர்றாங்க. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இங்கே வருகிறார் என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக நேசத்திற்குரிய ஹதீஜா அம்மையாருடைய வஃபாத் நடைபெறுகிறது. மிகப்பெரிய கவலையிலே இருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதரோடு ரொம்பவும் துணையாக இருந்த ஒத்துழைப்பு கொடுத்த பெரிய தந்தையாக அபூ தாலிபுடைய மரணமும் அங்கே நிகழ்கின்றது. இப்படி இரண்டு வகையான மனக்கவலைகள் ஏற்பட்டு இந்த பூமியில் மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற வேதனையோடு கவலையோடும் நாம் தாயிஃப் நகரத்திற்கு சென்று அங்குள்ள மக்களுக்கு இந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் எடுத்துக் கூறுவோம் என்ற ஆசையோடும் ஆர்வத்தோடும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமிக்கு வந்து இந்த தாயிஃப் நகரத்திலே மக்களிடத்திலே வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை என்ற செய்தியை இங்கு சொல்லும் பொழுது இங்கேயும் மக்கள் எந்த எதிர்பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் வந்தார்களோ அதற்கு மாற்றமாக மக்காவை விட இங்கே உள்ள மக்கள் அவர்களை கல்லால் அடித்தார்கள். சிறுவர்களிடம் கல்லை கொடுத்து அடித்து விரட்டினார்கள், விரண்டோடினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடலில் இருந்து இரத்தங்கள் சுற்றின. அல்லாஹ்வுடைய தூதர் மயக்கமுற்று கீழே விழுகின்ற நிலை ஏற்பட்டது. இதையெல்லாம் பார்த்த ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் கூற வேண்டும், அவருடைய ஈமானை இன்னும் வலுப்படுத்த வேண்டும், இன்னும் அவர்களை உறுதியாக நிறுத்தி வைக்க வேண்டும், இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருக்கின்றன என்ற அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய தூதருடைய உள்ளத்தில் இறை நம்பிக்கையை அதிகப்படுத்துவதற்காக இறைவனுடைய உதவி உமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்ற செய்தியையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அறிவிப்பதற்காக அல்லாஹ் தஆலா உடனடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அங்கே அனுப்பி மலக்குல் ஜபல் வானவர் மலைகளுடைய வானவர்களை அல்லாஹ் அனுப்புகின்றான். இரு வானவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களே, நீங்கள் கூறினால் லவ் தப்பிகன்ன பைன தபதைனி, இந்த இரண்டு மலைகளுக்கு இடையில் யார் உங்களை அடித்தார்களோ, உதைத்தார்களோ, கல்லெறிந்து உங்களை வீசினார்களோ, காயப்படுத்தினார்களோ அவர்களை இந்த இரண்டு மலைகளுக்கு இடையில் வைத்து நாங்கள் அழித்து விடுகிறோம். இது ரப்பினுடைய கட்டளை என்ற அடிப்படையிலே நாங்கள் வந்திருக்கிறோம் என்று வானவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இந்த பூமியிலே நின்று கொண்டு சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடித்தவர்களுக்கு சொன்னார்கள், உதை வாங்கி உதை கொடுத்தவர்களுக்கு சொன்னார்கள், ரத்தத்தை சிந்த வைத்தார்களே அவர்களை பார்த்து சொன்னார்கள், அவர்களை நீங்கள் அழித்து விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் அர்ஜு அன் யஹ்ருஜ மின் அஸ்லாபிஹிம் மல்லா யஅபுதுல்லாஹ் ஷைஆ என் நபி வானவரிடத்திலே கூறினார்கள், இவர்களை நீங்கள் அழித்து விடாதீர்கள். ஏனென்றால் இவர்கள் இன்னஹும் கௌமுன் லா யஅலமூன், இவர்கள் அறியாத மக்கள், விளங்காத மக்கள், புரியாத மக்கள். இவர்களுடைய சந்ததிகள் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குவார்கள், அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காமல் இருப்பார்கள் என்று நான் நம்பிக்கை கொள்கிறேன். எனவே இவர்கள் நீங்கள் அழித்து விடாதீர்கள். என்னை அடித்தாலும் பரவாயில்லை, என்னை உதைத்தாலும் பரவாயில்லை, என்னை கல்லடித்து பைத்தியக்காரர் என்று சொல்லி இந்த பூமியிலிருந்து விரட்ட நினைத்தாலும் சரி, நான் இங்கே அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை இந்த மக்களுடைய உள்ளங்களில் கொண்டு போய் சேர்க்காதவரை ஓயமாட்டேன் என்று தெளிவாக கூறி அந்த வானவரிடத்தை சொன்னார்கள். இந்த கூட்டம் அறியாத மக்கள், நிச்சயமாக இவர்களில் வரக்கூடிய சந்ததிகள் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குவார்கள் என்று சகிப்பு தன்மையோடு பொறுமையோடு அந்த வானவர்களிடத்தில் எடுத்து கூறி அவர்களை இந்த தண்டனையிலிருந்து இந்த மக்களை பாதுகாத்த நபிதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுடைய அந்த பொறுமையும் அவர்களுடைய இந்த பிரார்த்தனையும் தான் இந்த பூமியில் இஸ்லாமிய மார்க்கம் வளர்ச்சியானது, வளம் பெற்றது. இந்த நாட்டை ஆளக்கூடிய ஆட்சி அதிகாரங்களை அல்லாஹு தாலா கொடுத்தான். இந்த பூமியினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொடியையும் ஒளியையும் பிரகாசிக்க வைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். ஒரு நபியினுடைய பொறுமை, ஒரு நபியினுடைய வேதனை சகித்துக் கொண்ட தன்மை, ஒரு நபியினுடைய ரத்தம் சிந்தப்பட்ட அந்த பூமியில் எதற்காக எதிர்பார்த்து நின்றார்களோ அந்த செய்தி இன்றைக்கு உலகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பார்களே, அன்பார்ந்தவர்களே, அந்த நபி கவலையோடும் வேதனையோடும் துர்க்கித்து வேதனைப்பட்டு கஷ்டப்பட்ட இந்த பூமியில், இந்த மண்ணில் அல்லாஹு தஆலா நம்மை சொகுசாக, இன்பமாக, பாதுகாப்பான முறையில் இந்த பூமியில் பார்ப்பதற்கு நம்மை அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அப்படிப்பட்ட இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய உள்ளத்திலும் நாம் அறிந்த விஷயங்களை, நாம் கற்ற இல்முகளை நம்முடைய குடும்பத்தினர்கள், நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய சகோதரர்களுக்கு, நம்முடைய சகோதரிகளுக்கு, நம்முடைய தந்தை பிள்ளைகளுக்கு, பிள்ளை தந்தைக்கு, இப்படியாக இல்ல அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து கூறுவதும் வழிகாட்டுவதும் நம்மின் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் உலக வாழ்க்கையில் நம்முடைய குடும்ப வாழ்க்கையை மட்டுமே பெரியதாக நினைக்கிறோம். அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக நாம் என்ன செய்திருக்கிறோம் என்று